Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியில கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்களை நோக்கி பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாக செய்திருக்கிறார். நமக்கு இரவு எத்தனை மணிக்கு படுக்கைக்கு போய் நாம் நித்திரை செய்வோம் என்றும் தெரிந்திருக்கிறது. நாளை காலை நம்முடைய குடும்பங்களுக்கு எதை சமைப்போம், நாளைக்கு நமக்கு என்னென்ன ஆயத்தங்கள் செய்ய வேண்டி இருக்கோ, நாளைக்கு நம்ம எங்கே போகணும், நம்ம யாரை சந்திக்கணும், நாளைக்கு எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு வேலைக்கு போகணும், நாளைக்கு வேலை முடிச்சுட்டு வரும் பொழுது எந்தெந்த காரியங்களை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வரணும், நாளைக்கு என்ன விசேஷமான காரியங்கள், யார் நமக்கு அழைப்பை கொடுத்திருக்கிறார்கள், எத்தனை மணிக்கு நாம் போகணும், எல்லாம் தெரியுதுங்க, எல்லாம் தெரியுது. நம்ம போடுற பிளான்னு எத்தனை மணிக்குன்னு தெரியுது. நம்ம பிள்ளைங்களுக்கு எதை சமைச்சு கொடுக்கணும் தெரியுது, எங்கே போகணும் தெரியுது, என்ன செய்ய போகிறோம் தெரியுது. மற்றவங்க கூட நமக்கு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு யூகிச்சு கூட பார்க்க முடியுது. அவங்க என்ன செஞ்சிட போகிறாங்க, இவ்வளவுதான் அவங்களால முடியும், ஒருவேளை இதை செய்வாங்களோ அதை செய்வாங்களோன்னு சொல்லுகிற காரியத்தை கொஞ்சம் அலசவும் முடியுது, ஆராயவும் முடியுது, அதாவது கெஸ் பண்ண முடியுது. ஆனால் நான் நம்பி இருக்கிற காரியம் இருக்கே, நான் இவ்வளோ நாள் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், இவ்வளோ கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறேன், இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கிறேன், இவ்வளோ முழங்கால நின்றுட்டு இருக்கிறேன், என் தேவன் மாத்திரம் என்னுடைய காரியத்தில் ஏன் மௌனமாயிருக்கிறார்? கேள்வி. இந்த கால வழியில் உங்களுக்கு நிறைய கேள்வி. அது ஊழியத்தின் பாதையாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், உங்கள் வேலை காரியமாக இருந்தாலும், படிப்பு காரியமாக இருந்தாலும், வீட்டு கட்டுமான காரியமாக இருந்தாலும், இடம் வாங்குகிற காரியமாக இருந்தாலும், பிள்ளைங்களுக்கு பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே வாழ்க்கை துணையாக இருந்தாலும், கர்ப்பத்தின் தடைக்கு நீங்கள் செபித்து கொண்டிருக்கிற எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும், நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. என் கடன் பிரச்சனை மாற்றம் வேணும்னு நினைக்கிறோம்.
எப்போன்னு தான் தெரியல, எப்பொழுது நடக்கும் என்று தெரியவில்லை. இவர் மௌனமா இருந்து கொண்டிருக்கிறாரே. எனக்கு தெரிந்தால் நான் கொஞ்சமாகிலும் ஆரோக்கியமாய் சமாதானமாய் இருப்பேனே என்று ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் கல்தேய தேசத்தை விட்டு ஆபிரகாம ஆண்டவர் எப்போ புறப்பட வச்சாரோ அன்னைக்கே ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். கடல் மணலை பாருப்பா, வானத்துல நட்சத்திரங்களை நோக்கி பாரு, இப்படிதான் உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஆபிரகாம் சொல்ற, நான் புள்ள இல்லாம இருக்கிறேனே ஆண்டவரே அப்படின்னு. ஆண்டவர் நம்பிக்கையான வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாரு. ஆனா நீங்க ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, எழுபத்தி அஞ்சாவது வருஷம் ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். எண்பத்தி அஞ்சு போச்சு, நம்பிக்கை முழுவதும் போயிடுச்சு. பத்து வருஷம் ஆயிடுச்சு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி, முழுவதும் நம்பிக்கை அற்று போயிற்று. ஆனா எழுபத்தி அஞ்சுல வாக்குத்தத்தம் கொடுத்தவர் தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து நிக்கிறாரு பாருங்க. ஏமேன். விசுவாசமும் போயிடுச்சு, நம்பிக்கையும் போயிடுச்சு. இனி நம்முடைய மனைவி கருத்தரிக்க போறதும் கிடையாது, ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க போறதும் கிடையாது. ஏன்னா ஆயுசு நாட்கள் போய் கிழவனும் கிழவியுமா ஆயிட்டாங்க. முழுக்கவும் நம்பிக்கை விசுவாசம் போயிடுச்சு. ஆதியாகமம் பதினெட்டு அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அங்க ஆண்டவர் வந்து சொல்றார், ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொன்னார். பெற்றார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காத்திருக்கிறவர்கள் நிச்சயமாகவே தோற்று போக மாட்டார்கள். அவருக்கு தெரியும், அவர் நேர்த்தியாக செய்கிற தேவனாகிய கர்த்தர். மோசே பிறந்தப்போ முழுவதும் குழப்பம்தான், ஒரே அங்கலாய்ப்பு, வேதனை, வருத்தம், சஞ்சலம், கண்ணீர் தான் எல்லாருக்கும், ஒரே அழுகுரல். ஏன்னா ஆண் பிள்ளைங்கள் எல்லாரையும் சங்கரிச்சிட்டு இருக்கிறாங்க, சாகடிச்சிட்டு இருக்கிறாங்க. மோசே அழகா பிள்ளை பிறந்துட்டான். தாய்க்கும் தகப்பனுக்கும் என்ன செய்யணும்னு தெரியல. ஆண்டவர் அமைதியா மௌனமா இருந்தார். ஆனா பிள்ளைய வந்து சாகடிக்க கொடுக்கறதுக்கு தாய்க்கு விருப்பமே கிடையாது. அவ காத்திருந்தா, காத்திருந்து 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 எவ்வளவு நாட்கள், மூன்று மாதங்கள் காத்திருந்தா. பரம தகப்பன் பர பரம தேவனுடைய பிள்ளைய திட்டங்களை உங்களுடைய வாழ்க்கையில வச்சிருக்கிறார். மூணு மாதம் அமைதியா இருந்தாரு. யார் சட்டத்தை போட்டு ஆண் பிள்ளைகள் எல்லாம் வந்து சாகடிக்கணும், கொன்று போடணும்னு சட்டம் போட்டானோ, அவனுடைய அரண்மனைக்குள்ளேயே மோசையை கொண்டு போய் ஆண்டவர் ஹல்லேலூயா வைத்தாரு. நீங்க காத்திருக்கிறதுனால சோர்ந்து போகாதீங்க. அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்துல நேர்த்தியாக செய்கிறவர். உங்க வாழ்க்கையில நிச்சயமா அப்பா செய்வார். ரொம்ப சோர்ந்து போயிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் செய்ய மாட்டாரோ என்கிற ஒன்று எண்ணத்துக்குள்ள தயவு செய்து வந்துடாதீங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போகிறார்? அவர் நிச்சயமாய் செய்வார். அப்பாவுக்கு தெரியும். இந்த கால வேளையில சொல்லுங்க, நீர் எனக்கு தேவையானதை சகலத்தையும் நீர் செய்வீர் ஆண்டவரே. ஆமேன். அப்பா அப்படியே உங்களுக்கு செய்வார் நிச்சயமாய். May God bless you all.